அனைவருக்கும் காலை வணக்கம். L four L five மூட்டு வலி சரி பண்ணுறது எப்படிங்கிறத இந்த காணொலியை தவறாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சிறப்பாக இந்த கலையை கடைசி வரையும் பார்த்தா தான் என்ன செய்யறதுன்னு தெரியும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதை மறந்துடாதீங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்களும் ஒரு பெரிய ஒரு வறுமை ஆசானாக மாறுறதுக்காக தான் இந்த இந்த கலையை நேரடி காணொலி உங்களுக்கு போடுறேன். ஐயா உங்கள் வீடுக்கு ஐயா வீடு உங்களுக்கு பக்கமா உங்களுக்கு தூரமா?
நான் அவர் டவுன்லேயே இருக்காரு. நான் கிராமத்துக்கு போ போயிடுவேன்.
ஆஹா, என்ன வருங்க?
ஆ தொண்டூர்னு மேல்வளப்பூர்.
ஆஹா, எவ்வளோ தூரம் அங்கேருந்து?
தொண்டூர் இருபது இருபது கிலோமீட்டர்.
ஓஹோ, சரி. ஐயா ஃப்ரெண்டு உங்களுக்கு.
ஆ ஃப்ரெண்டு தான் அவரு.
இந்த வீங்கி போயிருப்பார்.
ம்.
இந்த அந்த சதை வெளில வந்திருக்கு.
ம்.
அந்த நல்லா இங்கே சரி பண்ணால் தான் அங்கே அந்த வலியெல்லாம் அதெல்லாம் சரியாக வரும். அதை எடுத்துக்கலாம். அந்த நம்மளுடைய தண்டு வடத்தில் அந்த இலையிலேருந்து அந்த நரம்பு அப்படியே வந்து வெளியில் வந்துடும்.
ம்.
அது வந்துட்டால் வலி தாங்காதுங்க.
ம்.
நம்ம ஏதாவது சக்குன்னு ஒரு அதிகமாக வெயிட்டு தூக்க முடியாது, இதை பண்ண முடியாது, எல்லாம் காலை இழுக்கும். விழுந்துதா மட மட இருந்துச்சா?
ம். ம்.
நான் மேலே ஏறி பண்ணுவேன்.
இன்னும் கொஞ்சம் ஏறி போடுங்க. கொஞ்சம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஆ போதும் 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 போதும். இல்லை சுடு தண்ணி போட்டு வரேன் கொஞ்சம். ஆ நீங்கள் ஆ சரி, அப்படி மல்லாக்க போடுங்க. ரெண்டு கையும் உள்ளார கோருங்க. கழுத்துங்கீழ கோருங்க. கழுத்துங்கீழ கழுத்துங்கீழ இப்படி வச்சுங்க. சிறப்பாக இருங்க. கீழே இறக்குங்க. கொஞ்சம் நல்லா கீழே இறக்கிங்க. நல்லா கீழே கழுத்துக்கு அங்கே இறக்கிங்க. நல்லா சும்மா நல்லா ஃப்ரீயாக மூச்சை ஃப்ரீயாக விடுங்க. ஃப்ரீயாக விடுங்க. வெளியில் விடுங்க. ஆ அப்படி எழுந்துருங்க.
அப்பா.
எல்லாருக்கும் பதினஞ்சு நிமிஷம் தான் பண்ணுவேன். உங்களுக்கு இவ்வளோ பண்ணுறேன்னா உங்களுக்கு இது ரொம்ப நாளாக பேசிட்டீங்க, அது மாதிரி சீக்கிரம் குணமாகணும் செய்யணும்.
ம். ஆமா, ஆமா.
நீங்கள் பார்ப்பீங்களா? வீடியோ தான் பார்க்குறீங்களா?
ஆமா, பார்த்துட்டு தான் இருப்பேன்.
நல்லா சாய்ங்க தலையை. பக்கமாக இருக்கும். அது அந்த நரம்பெல்லாம் இழுத்து மேலே கொண்டாந்து ஒரு வருஷமாக சரி பண்ணாங்க. அப்படியே இருங்க, நான் சொல்கிறது.
கடலக்காய் சட்னி சாப்பிடுங்களா? நீங்க கடலை கொண்டு வந்தீங்களா? அதான் பரவாயில்ல. எந்த பாஷையில வரீங்க? இந்த இந்த பக்கம் போனா கடலை கொண்டு வரலாம். இது எங்க அந்த இதில் போனாக்கா கடலை சட்னி, கடலை சட்னி, கடலை கடலை சட்னின்னுவான், சில பேர் கடலைக்கொட்டை சட்னின்னுவான். ஆமா, இது நம்ம பாஷையில நம்ம பாஷையில எதுக்குன்னா இல்லை ஓடிட்டு இருக்கா?
ஆ ஆ ஓடிங்க சார்.
ஆ.
<laughs>